வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாதாள உலகக்குழு தலைவர் கெகல் பத்தர பத்மே உள்ளிட்ட ஆறு பேர் கைது. மின்சார சபை ஊழியர்களுக்காக தன்னார்வ ஓய்வூதிய திட்டம் அறிமுகம். இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து பணியாளர்கள் வேலை நிறுத்தம். வளர்ப்பு நாயை கொடூரமாக தாக்கி கொலை செய்த பதினைந்து வயது சிறுவன் கைது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை. ஜனாதிபதி செம்மணி மனித புதைகுழிக்கு செல்லும் வாய்ப்பு அதிகம் உள்ளதாக அறிவிப்பு. சசீந்திர ராஜபக்சவினால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த குடும்பத்திற்குள் பிளவு. தமிழீழ விடுதலை புலிகள் தொடர்பில் ஜெனீவாவின் செயற்பாடுகள் குறித்து ரோஹண விஜயவீரவின் மகன் குற்றச்சாட்டு. நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனுக்கு வழங்கப்பட்ட எண்ணூறு மில்லியன் ரூபாய் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு வலியுறுத்தல். பாடசாலை வகுப்பறைகளில் அலைபேசி பாவனைகளுக்கு தடை விதிப்பு. நாட்டின் முன்னணி பாதாள உலக குழுவைச் சேர்ந்த ஐவரும் பெண் ஒருவரும் இந்தோனேஷிய பாதுகாப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட குழுவில் கெஹல் பாத்தர பாத்மே, கமாண்டோ சலிந்த, பாணந்துறை நிலங்க, பொக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லஹிரு என்ற புனை பெயர்களால் அழைக்கப்படும் குற்ற கும்பலைச் சேர்ந்தவர்கள் இருப்பதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் பெக்கோ சமனின் மனைவி மற்றும் மூன்று வயது குழந்தையும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் விசேட குழு மற்றும் யகார்த்தா போலீசாரின் கூட்டு நடவடிக்கையில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வூட்லர் அறிவித்துள்ளார். புதிய மின்சார சட்டத்தின்படி நிறுவனத்தில் சேர விரும்பாத இலங்கை மின்சார சபையின் ஊழியர்களுக்கு தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்த வலுசக்தி அமைச்சு தீர்மானித்துள்ளது. வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடியினால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இலங்கை மின்சார சபையின் தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இலங்கை மின்சார சபையின் புதிய மின்சார சட்டத்தின் விதிகளின்படி மின்சார சபை நான்கு நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்பட்டுள்ளதுடன் அனைத்து ஊழியர்களுக்கும் குறித்த நான்கு நிறுவனங்களுடனும் இணைத்து கடிதங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. இதன்படி குறித்த நிறுவனங்களில் சேர தேர்வு செய்யாத ஊழியர்கள் தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெற உரிமை பெறுவார்கள் என வலுசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பு இரண்டு மாதங்களுக்குள் வெளியிடப்பட வேண்டும் எனவும் ஊழியர் குறித்த படிவத்தை நிரப்பி தனது விண்ணப்ப படிவத்தின் மூலம் இந்த அறிவிப்பை செய்ய வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் இழப்பீடு செலுத்தும் முறைகளையும் வலுசக்தி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி பத்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட சேவைக்காலம் கொண்ட ஊழியர்கள் கடந்த சேவைக்காலத்தில் ஒவ்வொரு பன்னிரண்டு மாதங்களுக்கும் இரண்டு மாத சம்பளத்தையும் மீதமுள்ள சேவைக்காலத்தில் ஒவ்வொரு பன்னிரண்டு மாதங்களுக்கும் ஒன்றரை மாத சம்பளத்தையும் பெற உரிமை பெறுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்து ஆண்டுகளுக்கும் குறைவான சேவைக்காலம் கொண்ட ஊழியர்கள் கடந்த சேவை காலத்தில் ஒவ்வொரு பன்னிரண்டு மாதங்களுக்கும் ஐந்து மாத சம்பளத்தை பெற உரிமை பெறுவார்கள் என்றும் மீதமுள்ள சேவை காலத்திற்கு கட்டணம் செலுத்தப்படாது எனவும் வலுசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது.
இந்த உத்தரவின்படி தானாக முன்வந்து ஓய்வு பெறும் ஊழியருக்கான இழப்பீடு குறைந்தபட்சம் ஒன்பது லட்சம் ரூபாயும் அதிகபட்சமாக ஐந்து மில்லியன் ரூபாய் என்ற வரம்புக்கு உட்பட்டு வழங்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் குறித்த ஓய்வூதியம் தொடர்பான இறுதி பரிந்துரைகள் இதுவரை வெளியிடப்படவில்லை. நான்கு கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை போக்குவரத்து சபையின் பல தொழிற்சங்கங்கள் நேற்று நள்ளிரவு முதல் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன. தனியார் பேருந்துகளுடன் கூட்டு நேர அட்டவணையில் பேருந்துகளை இயக்கும் தீர்மானத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வேறு சில கோரிக்கைகளை முன்வைத்தும் இந்த வேலைநிறுத்தம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் ஐக்கிய சேவை சங்கத்தின் தலைவர் நிரோஷன் சம்பத் பிரேமரத்ன தெரிவித்துள்ளார். அறிமுகப்படுத்தப்பட்ட கூட்டு நேர அட்டவணையில் பல சிக்கல்கள் இருப்பதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்னவும் குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் அனைத்து தரப்பினரின் கருத்துக்களின் அடிப்படையிலேயே கூட்டு நேர அட்டவணை தயாரிக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பி ஏ சந்திரபால குறிப்பிட்டுள்ளார். தொழிற்சங்கங்கள் முன்வைத்த பெரும்பாலான கோரிக்கைகள் ஏற்கனவே வழங்கப்பட்டிருப்பதால் வேலை நிறுத்தம் நியாயமற்றது என போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்னகுமார குணசேன குறிப்பிட்டுள்ளார். இலங்கை போக்குவரத்து சபையுடன் இணைந்த தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தை செயற்படுத்துவதாக அறிவித்த போதிலும் நேற்று நள்ளிரவு முதல் கொழும்பு மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படும் பேருந்துகள் வழமை போல் இயங்குவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நானுஓயா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நானுஓயா எடின்புரோ தோட்டப்பகுதியில் சிறுவன் ஒருவர் வளர்ப்பு நாய் ஒன்றை கடுமையாக தாக்கி பின்னர் அந்த நாயை ஆற்றில் தூக்கி எறியும் காட்சி சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளன. அயலவர்களுக்கும் இந்த இளைஞனின் குடும்பத்தாருக்கும் இடையே முன்பகை காரணமாக இளைஞன் இந்த வளர்ப்பு நாயை தாக்கி ஆற்றில் வீசியமை கண்டறியப்பட்டுள்ளது. பதினைந்து வயதுடைய இச்சிறுவன் நானுஓயா போலீசாரால் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்தில் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். மிருகங்களுக்கு எதிரான சித்திரவதை தடுப்புச் சட்டத்திற்கமைய இச்சிறுவனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறும் பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். குறித்த சிறுவன் நாயின் வாயையும் முன்னங்கால்களையும் இறுக்கி பிடித்து இடுப்பு உடையும் வரை தாக்கி பாலத்தின் மீதே அடித்துள்ளார். தொடர்ந்து மற்றுமொரு நாய் அந்த நாயை சுற்றி வந்த நிலையில் குறித்த நாயை தூக்கி அடித்த சிறுவன் அந்த நாயை பாலத்தின் கீழே வீசி எறிந்துள்ளமையும் காணொலியில் பதிவாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு இருதய சத்திர சிகிச்சை செய்ய வேண்டும் என விசேட மருத்துவர்கள் தீர்மானித்துள்ளதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லன்ன தெரிவித்துள்ளார். இதன்படி தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைகள் பெற்று வரும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு இன்று மேலும் பல பரிசோதனைகள் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாகவும் வைத்தியர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பார்வையிடலாம் என கடற்தொழில் மற்றும் நீரியல் வள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்திற்கு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி விஜயம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ள நிலையில் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட வாய்ப்புள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற நிகழ்வின் போது ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இதனை தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் குடும்பத்தார் ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்ற முயற்சிகளை மேற்கொண்ட போதிலும் தமது குடும்ப உறுப்பினரான சசீந்திர ராஜபக்ச தொடர்பில் நலன் விசாரிக்கவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மூத்த சகோதரரும் முன்னாள் சபாநாயகருமான சமல் ராஜபக்சவின் மகனான சசீந்திர ராஜபக்ச நிதி மோசடி குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் முதல் ஜனாதிபதி பதவிக்காலத்தில் அவர் முதலில் அரசியலில் ஈடுபட்டிருந்தார். நாமல் ராஜபக்ச அரசியலில் ஈடுபட்ட பின்னர் சசீந்திர ராஜபக்சவிற்கு மாற்றாந்தாய் பராமரிப்பு வழங்கப்பட்டது. ராஜபக்ச குடும்பமும் பொதுஜன பெரமுன கட்சியும் ரணில் விக்ரமசிங்கவை காப்பாற்றும் பணியில் இணைந்து செயற்பட்டனர். இந்நிலையில் சமல் ராஜபக்சவும் ராஜபக்ச குடும்பத்திலிருந்து முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளமை சமீபத்திய செயற்பாடுகளில் கண்டறியப்பட்டுள்ள. சசீந்திர ராஜபக்சவை அரசியலுக்கு கொண்டு வருவதற்காக மஹிந்த ராஜபக்ச கோவில்கள், தேவாலயங்கள் மற்றும் கிராமங்களில் சட்டத்தை மாற்றியமைத்தார். இதன் பின்னர் ராஜபக்ச குடும்ப விவகாரங்களுக்காக கரிம உர திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இது தொடர்பான அனைத்து பொறுப்புகளும் சசீந்திர ராஜபக்சவிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. இதன்போது பல்வேறு ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டதாக சசீந்திர ராஜபக்ச கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மகாவலி நிலத்தில் கட்டப்பட்ட தனது அரசியல் அலுவலகத்தை போராட்டக்காரர்கள் அழித்ததாக போலியாக தெரிவித்து அதற்காக எண்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பதினாயிரம் ரூபாய் அரச நிதியை நட்ட ஈடாக பெற்றுக் கொண்டதாக சசீந்திர ராஜபக்ச மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் சசீந்திர ராஜபக்சவை காப்பாற்றாது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு குரல் கொடுத்து வரும் மஹிந்த ராஜபக்சவின் குடும்பத்திற்குள் இதனால் குழப்பம் ஏற்பட்டுள்ளதாகவும் பிளவுகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றம் நிறுவப்பட்டு விசாரணைகள் துரிதப்படுத்தப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்படி பல சிறப்பு மேல் நீதிமன்றங்களை நிறுவவும் இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் தொடர்பான வழக்குகளை விரைவாக முடித்து அவர்களுக்கு தண்டனை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். அத்துடன் கைது செய்யப்பட்ட கெஹல் பாத்தர பாத்மே உள்ளிட்ட குற்றவாளிகளை இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் நாட்டிற்குள் அழைத்து வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிரான இலங்கையின் வெற்றியை பொறுத்துக்கொள்ள முடியாத சர்வதேச சமூக உறுப்பினர்கள் விரோதமான நிகழ்ச்சி நிரலை பின்பற்றியுள்ளதாக உவிந்து விஜயவீர தெரிவித்துள்ளார். இரண்டாம் தலைமுறை அமைப்பின் உறுப்பினரும் ரோஹண விஜயவீரவின் மகனுமான உவிந்து விஜயவீர இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜெனீவாவை தளமாக கொண்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகத்தின் கட்டளைகளுக்கு அடிபணிந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை அதன் தவறை சரி செய்ய அழுத்தம் கொடுப்பதற்காக கையெழுத்து போராட்டத்தை ஆரம்பித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உவிந்து விஜயவீர தலைமையிலான இரண்டாம் தலைமுறை இன்று காலை பத்து மணிக்கு என் எம் பெரேரா மையத்தில் கையெழுத்து பிரசாரத்தை ஆரம்பிக்கும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொல்லப்பட்ட ஜேவிபி கட்சியின் நிறுவனர் ரோஹண விஜயவீரவின் மகன் உவிந்து ஜெனீவா அச்சுறுத்தலை எதிர்கொள்ள ஒரு ஒருங்கிணைந்த உத்தி இல்லாத நிலையில் விடுதலை புலிகளுக்கு எதிரான இலங்கையின் வெற்றியை பொறுத்துக்கொள்ள முடியாத சர்வதேச சமூக உறுப்பினர்கள் விரோதமான நிகழ்ச்சி நிரலை பின்பற்றியுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். ஜெனீவா செயன்முறை அதன் ஒரு பகுதி எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனுக்கு வழங்கப்பட்ட எண்ணூறு மில்லியன் ரூபாயில் மிகுதி நானூறு மில்லியன் ரூபாய் எங்கே என ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் வர்த்தகருமான ராஜ்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த மோசடி தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு ஜனாதிபதி விசாரணைக்குழு ஒன்றை நியமித்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் எனவும் ஆண்டனி செல் ராஜ்குமார் கோரிக்கை விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அபிவிருத்திக்காக சாணக்கியனுக்கு நானூறு மில்லியன் ரூபாய் பணத்தை ஒதுக்கியிருந்தார். அதில் எருவில் கோடைமடு குளத்தில் பதிவு செய்யப்படாத விளையாட்டு மைதானத்திற்கு ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து முடிவுற்றதாக காட்டி பணத்தை பெற்றுள்ளார். இதேபோன்று ஒதுக்கீடு செய்யப்பட்டு மேற்கொள்ளப்பட்ட அபிவிருத்தி திட்டங்கள் இதுவரை பூர்த்தி செய்யப்படாமல் பூரணப்படுத்தியுள்ளது என நிதி வழங்கப்பட்டுள்ளது. இதை அறிந்து சாணக்கியனுக்கு மற்றவர்கள் போன்று செம்பு தூக்கி மௌனிகளாக கைகட்டி பார்த்து கொண்டிருக்க முடியாது எனவும் இதனை வீண் விரயம் செய்ய முடியாது எனவும் சுட்டிக்காட்டிய அவர் இந்த விடயம் தொடர்பில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு விசாரணைகளை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் மக்களுடைய வரிப்பணம் வீணடிக்கப்பட்டு பாரிய மோசடி இடம்பெற்றுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் தேர்தல் திணைக்களத்தில் சாணக்கியனுக்கு எதிராக தான் முறைப்பாடொன்றை முன்வைத்ததாகவும் ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். எனவே இவ்வாறான நடவடிக்கைகளை நிறுத்திவிட்டு தமிழரசு கட்சியின் சரியான பாதையில் செல்லுங்கள். ஆயுத குழுக்கள் போன்று செயற்பட்டு தமிழரசு கட்சியை பாதாளத்திற்குள் கொண்டு செல்ல வேண்டாம் எனவும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் மட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பாளரும் வர்த்தகருமான ஆண்டனி செல் ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். பாடசாலை வகுப்பு நேரங்களில் செல்லிட தொலைபேசிகளையும் திறன் சாதனங்களையும் பயன்படுத்துவதை தடை செய்யும் சட்டமூலம் ஒன்றை தென்கொரியா நிறைவேற்றியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் அடுத்த பாடசாலை ஆண்டு ஆரம்பிக்கும் போது இச்சட்டம் அமுலுக்கு வரவுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. திறன்பேசி அடிமையாதலை கட்டுப்படுத்துவதற்கு எதிர்க்கட்சியிலிருந்தும் ஆதரவு கிடைக்கப்பெற்றுள்ளது. பிரசன்னமாகியிருந்த நூற்று அறுபத்தி மூன்று உறுப்பினர்களில் நூற்று பதினைந்து வாக்குகள் ஆதரவாக கிடைக்கப்பெற்ற நிலையில் சட்டமூலம் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பெரும்பாலான தென்கொரிய பாடசாலைகள் ஏற்கனவே திறன்பேசி தடையை வெவ்வேறு வடிவங்களில் அமுல்படுத்தியுள்ளன. பின்லாந்து, பிரான்ஸ் ஆகியனவும் சிறிய அளவில் அலைபேசிகளை தடை செய்துள்ள நிலையில் இளவயது சிறுவர்களிடையே பாடசாலைகளில் மாத்திரம் கட்டுப்பாட்டை அமுல்படுத்தியுள்ளது. எவ்வாறாயினும் இத்தாலி, நெதர்லாந்து, சீனா உள்ளிட்ட நாடுகள் அனைத்து பாடசாலைகளிலும் அலைபேசி பாவனையை கட்டுப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.